பிரதர் அவருடைய வந்து ஒர்க்கு வந்து இங்கே நடக்கிறதா ஸ்லோவாக இருக்கும், ஆனால் ஸ்பாட்டில் என்ன ஸ்பீடு எப்பா, வேறு லெவல் பிரதர். அங்கே வந்து நான் நினச்சி பார்க்கல, அன்றைக்கினா ஒரு நாள் தான் நான் டைம் எடுத்தாங்கன்னா அதுக்குள்ளே இவ்வளோ பெருசாக பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரி சொன்னோம். Super brother, thank you. அப்புறம் வந்து நம்ம மியூசிக் டைரக்டர் ஸ்ரீபி, எப்போவுமே நானும் அவரும் ஒரே ஒரே அப்பார்ட்மெண்ட்டு தான் பேசிகிட்டு இருப்போம். ஆனால் அப்புறம் எப்போ பண்ணுறீங்க தம்பி, நீ எப்போ பண்ணுறேன்னு சொல்லு, நான் பண்ணுறேன் அப்படி நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் பண்ணிட்டோம்.
சபரி மணிகண்டன் இயக்கத்தில் எஸ் ஸ்பாட்லைட் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் ஜி we Prakash Kumar மற்றும் நரேஷ் ஐயர் பாடியிருக்கும் பாடல் செகண்ட் சான்ஸ். இந்த படத்தினுடைய ஆல்பம் சாங்கை கவி பேரரசு வைரமுத்து பாடலுக்கு வரிகளை எழுதியிருக்காரு. அண்ட் இந்த பாடலுக்கு இசையமைத்திருக்காரு ஸ்ரீ. இதுல அம்மு அபிராமி, மகேஷ் சுப்பிரமணியம் மற்றும் பலர் நடித்திருக்காங்க.
Um, I want to thank the entire people on stage. First வந்து um, எங்களோட சாங் லான்ச்சுக்கு நாங்கள் கெஸ்ட் இன்வைட் கொடுத்து அதை ரெஸ்பெக்ட் பண்ணி வந்து சப்போர்ட் பண்ணிட்டு போனோம். எல்லாருக்கும் என்னோட personal thanks. Be it Rio bro, Soundar bro, அப்புறம் master Mahendran bro, and then நம்மளோட தினேஷ் அண்ணா, பாலா அண்ணா, எல்லாருக்குமே I want thank because ரொம்ப பெரிய மனசு வேணும் இன்னொருத்தவங்களோட வளர்ச்சியில் கான்ட்ரிபியூட் பண்ணி இந்த பிஸி ஸ்கெடியூலில் வரத்துக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. And I want to thank respected Vairamuthu sir and G V Prakash sir and everyone. Naresh Iyer sir, ரொம்ப சூப்பராக பாடியிருக்கீங்க, thank you. And நம்மளோட விழாவோட ஸ்டார் ஸ்ரீ ப்ரோ, ரொம்ப சூப்பராக மியூசிக் பண்ணியிருக்கீங்க. எனக்கு மெயினாக என்ன தெரியுமா, அஹ் இவங்களோட டேலண்ட் எல்லாமே நம்ம பார்த்தோம். அதை தாண்டி இந்த ஸ்டேஜில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப கைண்டான people. The way they love their family, the way they support their wife. இப்போ ஸ்ரீ ப்ரோவாக இருக்கட்டும், எப்போவுமே ஷெரின் அவங்க தான் எனக்கு ஹேர் அண்ட் மேக்கப் பண்ணாங்க. இந்த இதில் ஃபுல்லாக she was very supportive. ஒரு நல்ல ஒரு சிஸ்டராக இருந்து எனக்கு அவ்வளோ கேரிங்காக பார்த்துக்கிட்டாங்க. அவர் அவங்க ஒரு ஒரு நாளும் ஷூட் வரும்போது இவர் தான் வந்து ட்ராப் பண்ணுவார், இவர் தான் பிக்கப் பண்ணிட்டு போவார். அது பார்க்கும் போதே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். And the way Mahesh bro thank his wife, அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அண்ட் நம்மளே பார்த்துருக்க முடியும், சபரி ப்ரோவோட ஒய்ஃப் அவங்க இருப்பாங்க, அவங்களையும் நான் மீட் பண்ணியிருக்கேன் ஹாட்ஸ்பாட்டில், அவங்க சன். ஸோ ஒரு ஃபேமிலி பாண்டிங்காக அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்கவே. I want to thank everybody. The producer, thank you so much. D O P, editor editor thanks. N scenes நீங்கள் கட் பண்ணலாம்னால thank you. And then நம்மளோட ஃப்ரெண்டுக்காக சப்போர்ட் பண்ணியிருக்காரு நம்மளோட ப்ரோ, எவ்வளோ ஸ்வீட் சரத் ப்ரோ, எவ்வளோ ஸ்வீட். சீரியஸாக அது நம்மளும் ஒரு ஆர்டிஸ்டாக ப்ரூவ் பண்ணும் போது வந்து யோசிக்க தோணும்ல, எங்கேயா இருந்தாலும் என்ன ஒரு சீன் தானா அப்படின்னு. ஆனால் அந்த மாதிரிலாம் யோசிக்காம ஸ்வீட்டாக ஸ்டேஜ் வந்து ப்ரொமோஷன் வந்து it takes big heart. Personally Mahesh bro, you are very very talented. உங்கள் கூட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பி. எல்லாருமே ஒரு நியூ கமராக தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் என்றைக்குமே யோசிக்காதீங்க. You very talented, very hard working. கண்டிப்பாக you'll get the place that you deserve to be. My heartly wishes. And Sabari bro, இந்த ஹாட்ஸ்பாட்டில் நாங்கள் ஒர்க் பண்ணோம். அவர் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணியிருந்தார். அங்கேயே வந்து ரொம்ப டெடிகேட்டடாக இருப்பார்.
ஒரு ஒரு சீனுமே வந்து ஒரு பத்து வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ப்ரோ புரிஞ்சிருச்சு அப்படின்னு ஆனாலும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார். It shows his passion towards cinema. நீங்கள் கண்டிப்பாக சீக்கிரம் மூவி எடுக்கணும். I hope to work with you soon. Very very happy the way it turned out. ரொம்ப அழகாக வந்திருக்கு. Thank you so much for the producers. நம்பி இந்த மாதிரி ஒரு ஒரு அப்கமிங்காக வரவங்களுக்கு ட்ரஸ்ட் பண்ணி நம்ம பண்ணுறது வந்து it takes a huge heart. Thank you so much. நான் யாராவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா என்னை வந்து மன்னிச்சுக்கோங்க. ஆ ரக்ஷிதா எனக்கு வாய்ஸ் கொடுத்துருந்தாங்க. Thank you so much Rakshitha, means a lot to me. So I want to thank everybody heartfully, press media எல்லாருக்குமே thank you so much. Please support பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் தான் எங்களோட growth. Thank you, thank you all so much. Thank you.
நானும் எப்பவும் போல் ப்ரொடியூசர் கிட்டேருந்து ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் நான் சொன்னதை நம்ம அந்த ப்ரொடியூ ரொம்ப ரொம்ப நன்றி madam, thank you so much. அப்புறமா இங்கே வந்து என்னுடைய நண்பன் மகேஷ், அவன் எப்போவுமே நான் ஃபோன் பண்ணுவான், மச்சான் எங்கடா இருக்க, கொஞ்சம் வாடா வீட்டுக்கு வாடா அப்படின்வான். திடீர்னு வெளியில் வேற எங்கனா இருப்பான், அங்கே வாடானுவான், டீ சாப்பிட்டு வாடானா. அந்த மாதிரி ஃபோன் பண்ணி தான் கூப்பிட்டான் ஷூட்டிங்கு. மச்சான் எங்கடா இருக்க அப்படின்னா, வீட்டில் தான் இருக்கேன்னா மச்சானா, இல்லை ஒரு ஷூட் வாடா அப்படின்னா. என்னடா திடீர்னு ஷூட் கொடுக்குறான், சரி பேமெண்ட் தருவியா அப்படின்னா, தர அதான் சும்மா தான் வந்தேன். நான் வந்துட்டு இந்த மாதிரி திடீர்னு ஆல்பம் சாங்கு அப்படின்னு சொன்னோடனே எனக்கு புரியல, என்னடா வாண்ணா ஆல்பம் சாங்குன்றான். அதுக்கப்புறம் நேற்று ஒரு ஃபோன் பண்ணான், மச்சான் எங்கடா இருக்கேன் அவன், வீட்டில் தான்டா இருக்கேன், சொல்கிறா என்னடா உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். இல்லை நாளைக்கு பாட்டு ரிலீஸ் ஆகுது வாடாங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து அப்படி ஆரம்பிச்சது. சூப்பர்ரா, வேற லெவல், செம்மையாக வந்திருக்கு. அதுக்கு வந்து முக்கிய காரணம் சபரி பிரதர், வேற லெவல் பிரதர், செம்மையாக பண்ணியிருக்கீங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப thanks சொல்கிறது வந்து முத்து பிரதர் உங்களுக்கு தான். ஏன்னா அன்றைக்கி வந்து நான் நடித்த ரெண்டு சீன் எனக்கே தெரியும். நான் யோசித்தேன் எப்படி எப்படி இது வச்சாரு எனக்கு தெரியல அப்படின்னு. ரொம்ப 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 நன்றி பிரதர் வச்சதுக்கு, thank you. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்லோ மோஷன், அதாவது வந்து பிரதர் அவருடைய வந்து ஒர்க்கு வந்து இங்கே நடக்கிறதா ஸ்லோவாக இருக்கும், ஆனால் ஸ்பாட்டில் என்ன ஸ்பீடுப்பா, வேறு லெவல் பிரதர். அங்கே வந்து நான் நினச்சி பார்க்கல, அன்றைக்கினா ஒரு நாள் தான் நான் டைம் எடுத்துட்டாங்கன்னா அதுக்குள்ளே இவ்வளோ பெருசாக பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரி சொன்னோம். Super brother, thank you. அப்புறம் வந்து நம்ம மியூசிக் டைரக்டர் ஸ்ரீபி, எப்போவுமே நானும் அவரும் ஒரே ஒரே அப்பார்ட்மெண்ட்டு தான் பேசிகிட்டு இருப்போம். ஆனால் அப்புறம் எப்போ பண்ணுறீங்க தம்பி, நீ எப்போ பண்ணுறேன்னு சொல்லு, நான் பண்ணுறேன் அப்படின்னு நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் பண்ணிட்டோம். ஆனால் இதில் இருக்கேன். ஆமாம், நான் எங்களுக்கே தெரியாது நான் இங்கே இருக்கேன்னா அவர் இங்கே இருக்கேன்னு எனக்கு என்ன இங்கே இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா நான் உங்களுக்கு கூட்டின்னு வந்திருப்பேன்ல. சரி ஓகே. அப்புறம் நரேஷ் பிரதர் ரொம்ப ரொம்ப thank you so much. Master அன்னைக்கு வந்து சொல்லும் போது மகேஷ் கிட்ட கேட்டேன் டான்ஸு அப்படின்னு சொன்னோடனே, டான்ஸா, ஆ சரி, யார் மாஸ்டர்? ஸ்ரீதர் மாஸ்டர். அப்போ நான் வரல, ஏன்னா அவரு இந்த ஸ்பீடாலாம் போட்டு கீழே எல்லாம் எனக்கு தெரியாதுடா வேணாண்டா அப்படின்னா. இல்லை இல்லைவா உனக்கு ஆடுறதே இல்லை, நீ வந்து சும்மா என்னை பார்த்துட்டு போனால் மட்டும் போதும் அப்படின்னு சொன்னான். அப்பாடா அப்போ ஓகே நான் வரேன்னா. மாஸ்டர் தப்பிச்சிட்டேன் உங்ககிட்ட இருந்து.
ரீல்ஸ் ஐயோ ஆமாம்ல, இதுக்கப்புறம் ஒன்று இருக்குது. ஆ சரி, கண்டிப்பாக பண்ணி கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் தினேஷ் அண்ணன் ரொம்ப ரொம்ப முந்தா நேரத்துலலாம் பேசிட்டு தான் இருந்தோம் ஃபோனில். தம்பி என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு. ஏன் படம் பண்ணலாம்னு ஆரம்பிச்சிருக்கேன், விஜய் டிவிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து படம் பண்ணலான்னா என்ன எனக்கு பிஸ்னஸ் பண்ணலாமான்னு கேட்குறீங்க அப்படின்னா. தேங்க்யூண்ணே, ரொம்ப ரொம்ப நன்றி வந்ததுக்கு. அப்புறம் மாப்பிள்ள ஜிம்முக்கு பத்து மணிக்கு போகலான்னு ஃபோன் பண்ணான் எனக்கு, மணி பதினொன்றாவது போகலாமா? சரி, நிறைய உண்மை நீயே உளறி இருப்ப, ஏதோ சொல்கிறேன்னு சொல்லிட்டு படத்தில். சரி, நல்ல வேளை சொல்லலை. Thank you so much. கெட்டப்லாம் சொல்கிறேன், கூடிய சீக்கிரத்தில் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.